ரெண்டாயிரத்தி பதினாலுல காஷ்மீர்ல பாராளுமன்ற தேர்தல் நடந்ததா? அப்ப பிஜேபி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குச்சு. எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு. ஆறு எம்பி சீட்ல மூணு எம்பி சீட்டு ஜெயிச்சோம். ஓகே, காஷ்மீர்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருப்பி என்ன நடக்குது? பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. எவ்வளவு ஓட்டு வாங்கணும்னு யாருக்காச்சும் தெரியுமா? ம், எம்பி விட்டுருங்க, இவங்க தான் சீட்டு பேச மாட்டாங்களா? இப்போ இப்போ அங்க மூணு மாநிலத்துல தோத்துட்டாங்கல்ல, பர்சன்டேஜ் தான் பேசுவானுங்களா? க்ளோஸா சொல்லிட்டாரு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல்ல பிஜேபி வாங்கிய ஓட்டு நாற்பத்தி ஆறு சதவீதம். ஜம்மு காஷ்மீர் அஞ்சு வருஷம் இருப்பீங்க, அராஜகம் பண்ணுவீங்க, போயிடுவீங்க, திருப்பி இந்த பக்கம் அப்புறம் அந்த பக்கம். அதே ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் மாசம் காஷ்மீர்ல சட்டசபை தேர்தல் நடக்குது. ஓகேவா? அப்ப எவ்வளவு ஓட்டு வாங்க தெரியுமா? இருபத்தி மூணு பர்சன்ட். ஆனா இருபத்தஞ்சு சீட்டு, பெரிய கட்சி, முதல் பெரிய கட்சி. ஆனா இருபத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கணும். நல்லது செஞ்சு ஓட்டு வாங்குறோம் சார், நல்லது செய்யறதுனால ஜெயிச்சுட்டே இருக்கோம் சார். அதை ஒத்துக்கிற அளவுக்கு குறைந்தபட்ச நேர்மையை இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வளர்த்து கொள்ள வேண்டும். வளர்ச்சியினால் ஜெயிக்கிறோம், நீங்களும் வளர்ச்சி செஞ்சு ஜெயிச்சுட்டு போங்க, யார் வேணாம்னா. நீங்க வளர்ச்சி செஞ்சீங்கன்னா முப்பது வருஷம் நீங்க தானே ஆட்சி செஞ்சிருக்கணும் தொடர்ந்து. ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சி கூட இல்லாம துரத்தி விட்டாங்க? அவங்க எழுதி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி இறந்து போயிட்டா பசங்களை அரசாங்கம் படிக்க வைக்குமாமா, அதனால நான் என் உயிரை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. சம்பால் யோஜனா இங்க இருந்தா அந்த அம்மா உயிர் காப்பாத்திருக்கலாமே. எல்லாத்துக்கும் Karunanidhi sticker, Stalin sticker, Udhayanidhi sticker ஒட்டுறவங்களுக்கு மாடலுக்கு டிஎம்கே ஸ்டிக்கர் தானே ஒட்டி இருக்கணும், டிஎம்கே ஸ்டிக்கர் தானே ஒட்டி இருக்கணும், டிஎம்கே மாடல்னு தானே சொல்லியிருக்கணும், அப்படிதானே சொல்லியிருக்கணும். ஏன் திராவிடன் மாடல்னு சொல்றானுங்க? ஏன்னா உள்ள போய் பிரிச்சு பார்த்தா ஒண்ணும் இல்லாத வெங்காயம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதனால திராவிடன் மாடல்ல போர்வையில ஒட்டிட்டு இருக்கானுங்க. உலக தலைவர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா தாஜ்மஹாலை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரவங்க எல்லாம் கங்கா ஆரத்தியை போய் பார்க்கணும்னு சொல்றாங்க. இவ்வளவுதாங்க வித்தியாசம். மோடி என்ன பண்ணாரு? இவ்வளவுதான் பண்ணாருங்க. நம்ம கலாச்சாரம், நம்ம மதம், நம்ம பண்பாடு, இதை மீட்டி எடுக்கிறார். அதே சமயம் நல்ல ஆட்சியும் கொடுக்கிறார். நிச்சயமா அடுத்த தேர்தல்ல குறைந்தபட்சம் நானூறு எம்பிக்களை ஜெயித்து நெஹ்ருவுக்கு அடுத்ததாக மூன்றாவது முறையாக தொடர்ந்து பிரதமராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக மோடி அவர்கள் உருவெடுப்பார்.
திமுக திட்டுறதுக்கு தமிழ் தான் வசதியா இருக்கும், இங்கிலீஷ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதே நேரத்துல சில விஷயங்கள் இங்கிலீஷ்ல பேசுனா இப்போ நம்ம பண்ற மாதிரி இவங்க பண்ற அக்கிரமத்தெல்லாம் சப்டைட்டில் போட்டு வீடியோ போட்டு வெளியே பரப்பி விடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க பண்ற சில அக்கிரமங்களையும் நடுவு நடுவுல இங்கிலீஷ்ல பேசினா அதையும் வெளியே பரப்பி விடலாம். இன்று வந்து நல்லாட்சி தினம், வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாள், டிசம்பர் இருபத்தி ஐந்து, குட் கவர்னன்ஸ் டே அப்படின்னு கடந்த ஒரு ஏழு ஆண்டுகளாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்தியா முழுக்க கொண்டாடுறோம். அப்போ இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் குட் கவர்னன்ஸ். அப்போ மக்களுக்கு குட் கவர்னன்ஸை பத்தி புரிய வைக்கணும்னா பேட் கவர்னன்ஸும் கொஞ்சம் இருக்கணும். அப்பதான் இது பேடு இது குட்டுன்னு சொல்லலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா பிஜேபி இது வந்து குட்டு, இங்க டிஎம்கே இது பேடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கம்பேரிசன் வந்து வசதியா இருக்கும். இப்ப இந்த குட் கவர்னன்ஸ் பிஜேபி கிளைம் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா, சொல்றோம்ல நாங்க குட் கவர்னன்ஸ் கொடுக்குறோம் குட் கவர்னன்ஸ் கொடுக்குறோம்னு. சும்மா கிளைம் பண்ணல, உதாரணம் இருக்கு. என்ன உதாரணம்? குஜராத்ல முப்பது வருஷமா மக்கள் பிஜேபிக்கு தான் திரும்பி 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 ஓட்டு போட்டு ஏழாவது முறையா இன்னைக்கு ஆட்சியில உட்கார வச்சிருக்காங்க. மத்திய பிரதேசத்துல பதினெட்டு ஆண்டுகள், கோவால பதினான்கு ஆண்டுகள் தொடர்ந்து பிஜேபி அரசாங்கம், உத்தராகண்ட்ல ஏழு ஆண்டுகள், இப்ப ஹரியானால ஒன்பது ஆண்டுகள், உத்தரப்பிரதேசத்துல ஏழு ஆண்டுகள். இது குட்டு. பேடுனா என்னன்னா, திமுக கூட்டணி கட்சி இல்லாம அறுபத்தி ஏழுல இருந்து ஒரு எலெக்ஷனையும் ஜெயிச்சதே கிடையாது, முதல் பாயிண்ட். ரெண்டாவது, கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல எங்களை மாதிரி ஏழு தடவை எட்டு தடவை ஆறு தடவை அஞ்சு தடவைலாம் வேண்டாம், ரெண்டே ரெண்டு தடவை கண்டினியூஸா உங்களால ஜெயிக்க முடிஞ்சிருக்கா தமிழ்நாட்டுல? ரெண்டு தடவை போதும், முடிஞ்சுதா? முடியலையே. அஞ்சு வருஷம் இருப்பீங்க, அராஜகம் பண்ணுவீங்க, போயிடுவீங்க, திருப்பி இந்த பக்கம் அப்புறம் அந்த பக்கம். அப்போ குட் கவர்னன்ஸ்னா என்ன? மக்கள் உங்களை மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுத்து கொண்டாட வேணும். திமுக யாரு கொண்டாடினா? இப்ப இதை டிவியில பேசும்போது உடனே புத்திசாலித்தனமா ஒரு ஸ்பீக்கர் சொல்றாரு, அறுபத்தி ஏழுல நாங்க ஜெயிச்சோம், எழுபத்தி ஒண்ணுல திரும்பி ஜெயிக்கலையா, ரெண்டு டைம் நாங்க ஜெயிக்கலையா அப்படின்னு கேக்குறாரு. நான் அவர்கிட்ட டிவிலேயே சொன்னேன், அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை ஜெயிச்சு கொடுத்தாரு, எம்ஜிஆர் ஜெயிச்சு கொடுத்தாரு, கருணாநிதி ஜெயிச்சு கொடுக்கல. சரி, அப்படியே அவரே ஜெயிச்சிட்டான்னு வச்சுட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி அம்மாவோட சைடு டீலிங் போட்டு காங்கிரஸ் ஓரம் கட்டி நிக்கவே விடாம காமராஜர் மட்டும் சண்டை போட விட்டுட்டு நீங்க நின்று ஜெயிச்சிங்க. அப்ப it was not a fair contest. Nineteen seventy ஒன்ல எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், இந்திரா காந்தி அம்மா அங்க பிஎம் போஸ்ட் தக்க வச்சுக்கிறதுக்காக டீலிங் போட்டு இந்திரா காங்கிரஸ் நிக்கவே இல்லை தமிழ்நாட்டுல.
அதனாலதான் நூத்தி எழுபது சீட்டு. காங்கிரஸ் அதே ஃபோர்ஸ்ல நின்று இருந்தாங்கன்னா எழுபத்தொன்னுலயே இது ஒழிஞ்சிருக்கும். ஆனா அவங்க பிரிஞ்சு சண்டை போட்டுட்டாங்க. அதனால குட் கவர்னன்ஸ் கிளைம் பண்றதுக்கு பிஜேபி தவிர தமிழ்நாட்டுல இருந்து மட்டும் இல்ல, இந்தியாவிலே எந்த கட்சிக்கும் யோகிதை கிடையாது. அதனால குட் கவர்னன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, என்ன குட் கவர்னன்ஸ்? ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, தேர்தல் வெற்றியை பார்க்காம மக்கள் நலனை பார்க்கிற ஒருத்தர் தான் தலைவன். அந்த தலைவன் நரேந்திர மோடி தவிர யாருமே இந்த நாட்டுல கிடையாது. சும்மா பேசுறோமா? உதாரணம் சொல்லட்டுமா? இமாச்சல் பிரதேஷ்ல பிஜேபி ஆட்சி அஞ்சு வருஷம் இருந்தது. உங்க எல்லாருக்கும் தெரியும், இமாச்சல் பிரதேஷ்ல பென்ஷனர்ஸ் இல்லையா, ரிட்டையர் ஆகி பென்ஷனர்ஸ் அங்க போய் செட்டில் ஆவாங்க. டேட்டா சொல்லுது, இமாச்சல் பிரதேசத்துல இருக்கக்கூடிய மக்கள் தொகையில இருபத்தி இரண்டு சதவீத மக்கள் யாரு? பென்ஷனர்ஸ். இப்போ காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து பிஜேபி ஆளும் கட்சி, காங்கிரஸ் எதிர்கட்சி, எலெக்ஷன் வருது. காங்கிரஸ் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? ஓபிஎஸ் கொண்டு வரோம். ஓபிஎஸ்னா என்ன? Old pensions. வந்தா எவ்வளவு பேர் பயனடைவாங்க? இருபத்தி ரெண்டு சதவீத பேரு பயனடைவாங்க. அப்போ நரேந்திர மோடி அவர்களுக்கோ பிஜேபிக்கோ தெரியாதா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் பென்ஷனர்ஸ் அவன் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொடுக்குறேன்றான், எல்லாரும் கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுவாங்க, தோத்துருவோன்னு தெரியாதா? அந்த மாநில யூனிட் போய் சொல்றாங்க பிரைம் மினிஸ்டர் கிட்ட, மத்த எல்லா ஸ்டேட்லயும் நம்ம ஜெயிச்சிடலாம், இமாச்சல் பிரதேசத்துல பிஜேபியோட தேர்தல் அறிக்கையில ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரோம், நம்ம சேர்த்துடலாம், மத்த ஸ்டேட்டை பத்தி விட்டுருங்க, இங்க போடுங்க. அப்ப மோடி ஐயா என்ன தெரியுமா சொன்னாரு, இங்க நான் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்துருவான், தோத்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு அரசியல்வாதி இப்படி யோசிக்க முடியும்? இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தரமாட்டோம்னு சொல்லியும் நம்ம தோத்தது எவ்வளவு வாக்கு வித்தியாசம் தெரியுமா? ஜீரோ புள்ளி எட்டு சதவீதம். அப்போ இவன் தானே தலைவன். தமிழ்நாட்டுல இப்படி ஒரு நிலைமை இருந்தா முதல்ல எடுத்து அள்ளி கொடுத்திருந்தானே சொல்லியிருப்பாங்க. அப்போ நாட்டினுடைய நலன் முதல்ல முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க தலைவர்கள். இப்ப எல்லாரும் நிறைய டைம் ஆயிடுச்சு, சாப்பிட போகணும், டயர்டா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால சீக்கிரம் பேசி முடிச்சிடுறேன் நானு. ஆஹ் சூப்பர்னு சொல்லிட்டேன், சீக்கிரம் பேசி முடிச்சிடுறேன். பட் உதாரணங்கள் மட்டும் சொல்றேன். நான் ஆக்சுவலா நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன், அதை எல்லாத்தையும் இப்போ தள்ளி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு உதாரணங்கள் மட்டும் பேசிட்டு முடிச்சிடுறேன். இப்ப மத்திய பிரதேசத்துல பிஜேபி பதினெட்டு ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நடுவுல ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கமல்நாத் வந்து முதலமைச்சரா இருந்தார். இப்போ இங்க இருக்கக்கூடியவங்களா என்ன சொல்றாங்க, அங்க வந்து ராமர் கோயிலை காட்டி ஓட்டு வாங்கிட்டாங்க, அவங்க வந்து வடக்கான்ஸ், அவங்களுக்குலாம் யோசிக்க தெரியாது, புத்தி இல்லை, அதனால பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மத்திய பிரதேசத்துல பிஜேபி என்ன பண்ணாங்கன்னு சொல்ற ஆச்சரியப்படுவீங்க நிச்சயமா. இப்ப கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் காங்கிரஸ் எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டுல திமுக எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்னு தெரியும். மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன், எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீயா தரேன், அது ஃப்ரீயா தரேன், இது ஃப்ரீயா தரேன்.
ஃப்ரீபீஸ் கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. மத்திய பிரதேசத்துலயும் அதே ஃப்ரீபீஸ் கொடுத்தாங்க. நூறு யூனிட் கரண்ட் வந்து ஃப்ரீ, கர்நாடகால கொடுத்த மாதிரி தெலுங்கானால கொடுத்த மாதிரி ஃப்ரீ கொடுத்துறேன் அப்படின்னு ப்ராமிஸ் வருது. அப்போ பிஜேபி என்ன பண்ணணும்? நம்மளும் நூறு யூனிட் ஃப்ரீ கொடுக்குறோம்னு சொன்னோமா? சொல்லு, என்ன சொன்னோம் நம்ம? நூறு யூனிட்டுக்கு நூறு ரூபாய் கட்டணும், ஆனா கரண்ட் கட்டு இருக்காது, ஃபுல்லா கரண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். அப்போ மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய மக்கள் நூறு யூனிட் ஃப்ரீயா வேணும்னு ஓட்டு போட்டாங்களா, நூறு ரூபாய் கட்டி கரண்ட் யூஸ் பண்ணிக்கிறேன்னு ஓட்டு போட்டாங்களா? அப்ப அவங்க வளர்ந்தவங்களா நம்ம வளர்ந்தவங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அவங்கள முட்டாள்னு சொல்றீங்களே, நூறு யூனிட் நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்றவன் பெரியவனா, நூறு யூனிட் ஃப்ரீயா கூடன்னு கேட்கிறவன் பெரியவனா? ம் அவங்கள படிக்காதவங்கன்னு இவனுங்க சொல்லிட்டு இருக்காங்க. என்ன என்ன யோகியதை இருக்குன்னு கேட்கிறவனுங்களுக்குலாம் அந்த ஊர் மக்களை பத்தி பேசுறதுக்கு. ஐம்பது ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சி உத்தரப்பிரதேசத்தையும் மத்திய பிரதேசத்தையும் ராஜஸ்தானையும் பீகாரையும் ஆண்டு என்னத்தை கிழிச்சாங்க? என்ன கிழிச்சாங்க? எல்லா இண்டெக்ஸ்லயும் மோசமா இருக்கு, ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மிங் ஒத்துக்கிறோம். அந்த மாநிலங்கள்லாம் பின்தங்கி தான் இருக்கிறது. யாரு இல்லைன்னு சொன்னா பின்தங்கி தான் இருக்கு. அதுக்கு யாரு காரணம்? பிஜேபி காரணமா? நாங்க இப்பதானே வந்தோம், இருபது வருஷமா மத்திய பிரதேசத்துல, ஏழு வருஷமா உத்தரப்பிரதேசத்துல. அப்ப ஐம்பது வருஷமா நீங்க என்ன கிழிச்சீங்க? ஒரு டாய்லெட் கூட இல்லையேங்க எங்கேயுமே. உத்தரப்பிரதேசத்துல மூன்று கோடி டாய்லெட்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்கன்னா எல்லாரும் வெளியே தானே மலம் கழிச்சிட்டு இருந்திருக்காங்க இவ்வளவு வருஷமா. பிஜேபி ஆட்சி செய்யல, காங்கிரஸ் தான் நாற்பது வருஷமா ஆட்சி செஞ்சாங்க. ஒரு டாய்லெட் கூட கட்டி கொடுக்க யோகியது இல்லாதவங்க இங்க வந்து நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அழுத்தி சொல்கிறேன், மூன்று மாநிலத்துல இப்ப நம்ம ஜெயிச்சதுக்கு ஒரே காரணம் நம்மளுடைய குட் கவர்னன்ஸும் வளர்ச்சியும் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அதை பார்த்து பயந்து அதை பார்த்து பயந்து கொண்டிருக்கும் தொடை நடுங்கி கூட்டம் மதத்தின் பெயரால் வென்று விட்டார்கள் என்று பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடு. நம்ம நல்லது பண்ணோம், ஜெயிச்சோம், அவ்வளவுதான். அதுல வந்து there is no second thought. நீங்க எங்கேயுமே அது டீவியேட்டே ஆகக்கூடாது. சரி, சமூக நீதி இப்ப வந்து ரொம்ப ஃபேன்சியா சொல்லக்கூடிய சமூக நீதி. உள்ளாட்சி, லோக்கல் பாடிஸ் இருக்கு. உள்ளாட்சியில ஐம்பது சதவீதம் யாருக்கு கொடுத்திருக்கோம்? மகளிருக்கு கொடுத்திருக்கோம் இல்லையா? தமிழ்நாட்டுல இருக்கு இல்லையா? எந்த வருஷம் இந்த ஒதுக்கீடு கொடுத்தோம்னு தெரியுமா யாருக்காச்சும்? தமிழ்நாட்டுல பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் உள்ளாட்சியில பிரதிநிதித்துவம். அப்ப லோக்கல் பாடிஸ்ல நூறு சீட்டு இருக்கு, மெட்ராஸ் கார்பரேஷன்ல இருநூறு சீட் இருக்கு. அதுல நூறு சீட்டு பெண்களுக்கு தரணும், அதான லா. இது எப்ப கொண்டு வந்தோம் தமிழ்நாட்டுல? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேலுமணி அவர்கள் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருக்கும்போது தமிழ்நாட்டுல கொண்டு வந்தோம். மத்திய இது மத்திய பிரதேசத்துல எப்ப கொண்டு வந்தாங்க தெரியுமா?
மத்திய பிரதேசத்துல எப்ப கொண்டு வந்தோம்? ரெண்டாயிரத்தி ஏழுல பிஜேபி அரசாங்கத்துல ஐம்பது பர்சன்ட் பிரதிநிதித்துவத்தை கொண்டு வந்துட்டோம். அவங்களோட எட்டு வருஷம் தள்ளி இருக்கீங்க நீங்க. மத்தியில கொண்டு வந்தாங்க எப்ப தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அதாவது பார்லிமெண்ட்ல மேண்டேட் பண்றதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி ஏழுல சமூக நீதியை செயல்படுத்தியாச்சு மத்திய பிரதேசத்துல. அங்க போய் நீ வந்து மதத்துக்காக ஓட்டு போட்டாங்கன்னு ஒரு பன்னெண்டு கோடி மக்களை வந்து கொச்சப்படுத்தினா என்ன ஒரு அநாகரிகமான மோசமான ஒரு அரசியல் இங்க. நல்லது செஞ்சு ஓட்டு வாங்குறோம் சார், நல்லது செய்யறதுனால ஜெயிச்சுட்டே இருக்கோம் சார். அதை ஒத்துக்கிற அளவுக்கு குறைந்தபட்ச நேர்மையை இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வளர்த்து கொள்ள வேண்டும். வளர்ச்சியினால் ஜெயிக்கிறோம், நீங்களும் வளர்ச்சி செஞ்சு ஜெயிச்சுட்டு போங்க, யார் வேணாம்னா. நீங்க வளர்ச்சி செஞ்சீங்கன்னா முப்பது வருஷம் நீங்க தானே ஆட்சி செஞ்சிருக்கணும் தொடர்ந்து. ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சி கூட இல்லாம துரத்தி விட்டாங்க? ஏன் ஆயிரம் விளக்குல இருந்து ஸ்டாலின் கொளத்தூருக்கு ஓடி போனாரு? ஏன் கருணாநிதி சேப்பாக்கத்துல இருந்து திருவாரூருக்கு ஓடி போனாரு? அவ்வளவு அழகா ஆட்சி நடத்துனதுனால தானே ஓடி போனீங்க. இவங்க எப்படி குட் கவர்னன்ஸை பத்தி என்னைக்குமே பேசிட முடியும்? மத்திய பிரதேசம் ஏன் இந்த இந்த மாநிலங்கள் குறிப்பா சொல்றேன்னா, இன்னைக்கு ஜெயிச்சிருக்கோம் இல்லையா, மத்திய பிரதேசத்துல நூத்தி அறுபது சீட்டு ஜெயிச்சிருக்கோம்ல, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. மத்திய பிரதேசத்துல சம்பால் யோஜனா அப்படின்ற ஒரு திட்டம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இருக்கிறது. அந்த திட்டத்தை பத்தி யாருக்குமே தெரியாது. ஆனா அங்க ஊர்ல இருக்கிற அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அதனால ஓட்டு போட்டு பிஜேபி ஜெயிக்க வச்சாங்க. நம்ம வெளியே தெரியாததுனால இவங்க இங்க வந்து திராவிட மாடல்னு உருட்டிட்டு இருக்காங்க. சம்பால் யோஜனா என்னன்னா, மத்திய பிரதேசத்துல அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ், ஹோட்டல்ல சர்வரா இருக்கிறவங்க, துப்புரவு பணியாளர், பிரைவேட்ல ஒர்க் பண்றவங்க, ஈஸ்ரம் கார்டு தரோம் இல்லைங்களா, அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ், அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ்னுடைய பசங்க எந்த காலேஜ்ல எந்த காலேஜ் வேணாலும், medical college, engineering college, arts college, polytechnic, nursing, மெரிட்ல சீட்டு கிடைச்சதுன்னா முழு ஃபீஸையும் மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும். மத்திய பிரதேசத்துடைய மாநில அரசாங்கம் பதினெட்டு லட்சம் மாணவர்களை பிஜேபி அரசாங்கம் இலவசமா படிக்க வச்சிருக்கு சார் மெரிட் சீட்ல. பதினெட்டு லட்சம் மாணவர்கள். அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் தமிழ்நாட்டுல இருக்கா? காமிக்க முடியுமா? காமிக்க முடியுமா? நீங்க ஹோட்டல்ல சர்வரா வேலை செய்யறவன் அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், இன்ஜினியரிங் காலேஜ்ல மெரிட் சீட் கிடைக்குது, பிஎஸ்ஜி டெக்குன்னு வச்சுக்கலாம், அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம்னாலும் செமஸ்டர் ஃபீஸ் எழுபதாயிரம் கட்டி தான் ஆகணும். யார் கொடுப்பா? அதனால தானே தமிழ்நாட்டுல கடன் வாங்குறாங்க. சேலம்ல ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கா? இப்போ ஆறு மாசம் முன்னாடி ஒரு அம்மா அவர் பெற்ற இரண்டு பிள்ளைகளுக்கு கல்லூரி ஃபீஸ் கட்ட பணம் இல்லைன்னு பஸ் முன்னாடி நின்று பஸ் முன்னாடி அவரை மாய்த்து சூசைட் செஞ்சு இறந்து போயிட்டாங்க. அவங்க எழுதி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி இறந்து போயிட்டா பசங்களை அரசாங்கம் படிக்க வைக்குமாமா, அதனால நான் என் உயிரை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. சம்பால் யோஜனா இங்க இருந்தா அந்த அம்மா உயிர் காப்பாத்திருக்கலாமே. இப்படி ஒரு திட்டம் வச்சிருக்கீங்களா நீங்க?
வெக்கமே இல்லாம மதத்துக்கு ஓட்டு போடுறான்னு சொல்றீங்க. பதினெட்டு லட்சம் மாணவர்களை படிக்க வச்சிருக்கோம் சார். உங்களை மாதிரி ஃபேக் கிடையாது. படிச்சு மெரிட்ல வந்த மாணவர்கள் பதினெட்டு லட்சம் பேர் படிக்க வச்சிருக்கோமே, அதனால ஓட்டு போடுறான் பிஜேபிக்கு. அதை ஒத்துக்கிற அளவுக்கு நேர்மை இருக்கா உங்களுக்குலாம்? நீங்க என்ன பேசுறீங்க? ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இவனுங்க எவ்வளவு கேவலமான ஆளுங்கன்றதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். திராவிட மாடல்னு சொல்றாங்க இல்லையா? ஏன் தெரியுமா திராவிட மாடல்னு சொல்றாங்க? எல்லாத்துக்கும் Karunanidhi sticker, Stalin sticker, Udhayanidhi sticker ஒட்டுறவனுங்களுக்கு மாடலுக்கு டிஎம்கே ஸ்டிக்கர் தானே ஒட்டி இருக்கணும், டிஎம்கே ஸ்டிக்கர் தானே ஒட்டி இருக்கணும், டிஎம்கே மாடல்னு தானே சொல்லியிருக்கணும், அப்படிதானே சொல்லியிருக்கணும். ஏன் திராவிடன் மாடல்னு சொல்றானுங்க? ஏன்னா உள்ள போய் பிரிச்சு பார்த்தா ஒண்ணும் இல்லாத வெங்காயம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதனால திராவிடன் மாடல்ல போர்வையில ஒட்டிட்டு இருக்கானுங்க. அவ்வளவு சிறப்பா நீங்க கிழிச்சிருந்தீங்கன்னா டிஎம்கே மாடல்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? தெருவுல காரி துப்ப மாட்டா? அதனாலதானே பயந்துட்டு போய் திராவிடன் மாடல் ஒழிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து எங்களுக்கு வளர்ச்சி பத்தி பேசி கொடுக்குறீங்களா? சமூக நீதி பத்தி பேசுறீங்களா? வேங்கை வயல்ல என்னங்க நடந்தது? என்ன நடந்தது? பட்டியலின மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கழிச்சு கலந்துருக்கானுங்க. ஒன்னே கால் வருஷம் ஆச்சு. ஒருத்தனை கைது செய்ய துப்பு கெட்ட ஒரு அரசாங்கத்தை வச்சுட்டு நீ சமூக நீதி பத்தி பேசுறியா? என்ன சமூக நீதி? ஒவ்வொரு திமுக அமைச்சர்களும் எப்படி நடந்துட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு தானே இருக்கோம். இன்னைக்கு ராஜஸ்தான்ல பிஜேபியினுடைய முதலமைச்சர் வந்திருக்காரு இல்லைங்களா? அவங்க பையன் இன்னைக்கும் எஜுகேஷன் லோன் வாங்கி தான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். இன்னைக்கும் எஜுகேஷன் லோன் வாங்கி தான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். திமுக ஒரு முதலமைச்சர் விட்டுருங்க, ஒரு கவுன்சிலரை காட்ட முடியுமா எஜுகேஷன் லோன் வாங்கி படிச்சுட்டு இருக்காங்கன்னு? என்ன பேசுறீங்க? நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருக்க. திமுக காரணங்களா எப்ப பார்த்தாலும் நாங்க படித்தவர்கள், நாங்கள் புத்திசாலிகள், அங்க இருக்கிறவங்களா முட்டாள்கள், அவங்களுக்கு அறிவில்லை, என்னையா பேசிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் விட்டுருங்க. காஷ்மீர் விஷயம் சொல்றேன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். காஷ்மீர் முன்னூத்தி எழுபது நீக்கிட்டோம் எப்பயோ, இனிமே அது மேல இருந்து வந்தா கூட மாத்த முடியாது யாராலையும், அது முடிஞ்சிருச்சு. இப்போ உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்துச்சு, அதெல்லாம் செல்லும், எல்லாரும் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே திமுக காரனுங்க பொங்குறானுங்க. அதுல டிவியில உட்கார்ந்து இருக்கும் போது ஒருத்தன் கேட்கிறான், மக்களின் மனங்களை வென்று அல்லவா சட்டத்தை இயற்றி இருக்க வேண்டும், மக்களின் மனங்களை வென்றீர்களா அப்படின்னு கோட்டு சரவணன் கேட்டாரு. வாயா வாயா, மக்களின் மனங்கள் வென்றதானே பாத்துடலாம் அப்படின்னு உட்காந்து ஆங்கர் கிட்ட சொன்னேன், நான் எப்பயுமே குறுக்கிட மாட்டேன், அமைதியா வெயிட் பண்ணி என் சான்ஸ் வரும்போதுதான் பேசுவேன். இப்ப எனக்கு ரெண்டு நிமிஷம் நீ மரியாதையா கொடுத்துரு, இல்லைன்னா நான் கத்த ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கரே பயந்துட்டாரு. எப்பயுமே இப்படி எல்லாம் பேச மாட்டாரு, ரெண்டு நிமிஷம் தானே கேட்கிறாரு, கொடுக்கலான்னு கொடுத்துட்டாங்க. நான் சொன்ன சரவணன் கிட்ட, ரெண்டாயிரத்தி பதினாலுல காஷ்மீர்ல பாராளுமன்ற தேர்தல் நடந்ததா? அப்போ பிஜேபி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குச்சு. எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு. ஆறு எம்பி சீட்ல மூணு எம்பி சீட்டு ஜெயிச்சோம். ஓகே, காஷ்மீர்ல. அதே ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் மாசம் காஷ்மீர்ல சட்டசபை தேர்தல் நடக்குது. ஓகேவா? அப்ப எவ்வளவு ஓட்டு வாங்க தெரியுமா? இருபத்தி மூணு பர்சன்ட். ஆனா இருபத்தஞ்சு சீட்டு. பெரிய கட்சி, முதல் பெரிய கட்சி, ஆனா இருபத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருப்பி என்ன நடக்குது? பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. எவ்வளவு ஓட்டு வாங்கணும்னு யாருக்காச்சும் தெரியுமா? ம் எம்பி விட்டுருங்க, இவனுங்க தான் சீட்டு பேச மாட்டாங்களா? இப்போ இப்போ அங்க மூணு மாநிலத்துல தோத்துட்டாங்கல்ல, பர்சன்டேஜ் தான் பேசுவாங்களா? இவங்க ஜாஸ்தி அவங்க கம்மி, எப்படி ஒத்துக்க முடியும்னு. காஷ்மீர்ல எவ்வளவு பர்சன்ட் வாங்கணும் கெஸ் பண்ணுங்க. சும்மா கூகுள் பண்ணாம கெஸ் பண்ணுங்க. எவ்வளவு? தேர்ட்டி டூ, ஃபார்ட்டி எயிட், வேற ஏதாச்சும் நம்பர்? பதினாலா? க்ளோஸா சொல்லிட்டாரு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல்ல பிஜேபி வாங்கிய ஓட்டு நாற்பத்தி ஆறு சதவீதம். ஜம்மு காஷ்மீர்ல நூறு பேர் இருக்கானா நாற்பத்தி ஆறு பேர் பிஜேபி ஓட்டு போட்டிருக்கான். சரவணன் கிட்ட கேட்ட, திமுக ஒரு தேர்தலையாச்சும் எழுபது வருஷத்துல நாற்பத்தி ஆறு பர்சன்ட் ஓட்டு தனியா வாங்கியிருக்கு, நீ நிரூபிச்சுட்டு அப்புறம் வந்து பேசு அப்படின்னு சொன்ன. யாருன்னு மக்கள் மனங்களை வெல்லல. மக்கள் மனங்களை வந்து நாற்பத்தி ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டு அப்புறம் தான் முன்னூத்தி எழுபது தூக்கணும். முன்னாடியே தூக்கலையே. நாற்பத்தி ஆறு பர்சன்ட் மக்கள் ஏன் ஓட்டு போட்டா? முன்னூத்தி எழுபது தூக்குவேன்னு ஓட்டு போட்டா தூக்கிட்டோம், அவ்வளவுதான். தூக்குவேன்னு ஓட்டு போட்டா தூக்கிட்டோம். உடனே சொல்லுவானுங்க, முஸ்லீம் ஓட்டு போட்டாங்களா? முஸ்லீமும் ஓட்டு போட்டாங்க, புத்தர்களும் ஓட்டு போட்டாங்க, கிறிஸ்டியன்ஸும் ஓட்டு போட்டாங்க. அதனாலதானே லடாக் சீட்டு ஜெயிச்சோம். அறுபது சதவீத புத்தர்கள் ஓட்டு போடாம எப்படி லடாக்கு ஜெயிக்க முடியும்? ஜெயிச்சிட்டமே. அப்ப மக்கள் மனங்களை வென்று முன்னூத்தி எழுபது நீக்கணும். எவனாச்சும் இதுக்கு எதிராக சொன்னான்னா கன்னத்துல பழையர்னு விடலாம்னு தோணுது. ஆனா நம்ம வந்து ஒரு டெமோக்ராட்டிக்கான கட்சிங்கிறதுனால இந்த உண்மைகளை வீசி தெளிச்சுட்டு அவங்க மூக்க இல்ல வாயை அடைச்சிடலாம். அடுத்தது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் வளர்ச்சியில உத்தரப்பிரதேசம் தானே, வளர்ந்த மாநிலம் தானே அப்படி சொல்றாங்களா? ஓகே. எவ்வளவு மெட்ரோ ட்ரெயின்ஸ் இயங்குதுங்க? Chennai யில மட்டும்தான் இருக்கா? யூபியில எவ்வளவு இருக்கு தெரியுமா? ஏழு நகரங்கள்ல மெட்ரோ ட்ரெயின் இருக்கு. எவ்வளவு நகரங்கள்ல? தமிழ்நாட்டுல எவ்வளவு ஏர்போர்ட் இருக்குங்க?
பத்து கீழே இருக்கு. யூபியில எவ்வளவு ஏர்போர்ட் இருக்குங்க? இருபத்தி ரெண்டு ஏர்போர்ட் இருக்கு. இப்ப வந்துச்சா எல்லாம்? இப்பதான் வந்துச்சு. காங்கிரஸ் விடும்போது போண்டியா வழிச்சு தானே விட்டுட்டு போனா. எட்டு ஏர்போர்ட்ல இருந்து இருபத்தி ரெண்டு ஏர்போர்ட் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு மெட்ரோவும் இல்லாம இருந்தது, ஏழு மெட்ரோ வந்துருச்சு. கான்பூர் மெட்ரோ ப்ராஜெக்ட்டுங்க நம்புவீங்களான்னு தெரியல, ரெண்டரை வருஷத்துல முடிச்சுட்டாங்கங்க. Chennai யில போட்டே இருக்காங்க, இன்னும் பத்து வருஷம் ஆகும். கான்பூர்ல ரெண்டு வருஷத்துல முடிச்சுட்டாங்க. என்ன பேசுறீங்க வளர்ச்சியை பத்தி? எப்ப பார்த்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்டோட சண்டை போடுறது மட்டும்தானே உங்களுக்கு வேலை. என்னத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்க? நான் என்ன சொல்றேன், உத்தரப்பிரதேசத்து வளர்ச்சி அடையாத மாநிலம் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் அதை ஏன் பழிக்கிறீங்க? அதுக்கு யார் காரணம்? அந்த மக்களா காரணம்? அங்க ஐம்பது வருஷம் ஆண்டு இப்போ உங்க கூட கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் போய் கேட்கறதுக்கு யோகியதை இருக்கா? ம், வளராத மாநிலம் தாங்க, எக்கானமி கம்மி தாங்க. மோடி ஐயா என்ன பண்ணார் தெரியுமா? என்ன பண்ணார்? உத்தரப்பிரதேசம் ஆன்மீக பூமியா இல்லையா? காசி இருக்கு, மதுரா இருக்கு, அயோத்தி இருக்கு, எல்லாமே இருக்கு. என்ன பண்ணாரு? காசி விஸ்வநாதர் கோயில், அந்த கோயில் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் தான் கோயிலோட இடம். இன்னைக்கு எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் தெரியுமா? எவ்வளவு தெரியுமா? மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி பதினாலுல காசி கோயிலினுடைய அளவு. இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா? ஐந்து லட்சம் ஸ்கொயர் ஃபீட். ஐந்து லட்சம் square feet Kashi Vishwanath Dham project. ஆயிரத்தி நானூறு கடைகள், முன்னூறு வீடுகள், அனைத்தும் பணம் கொடுத்து பிரைவேட் கிட்ட இருந்து வாங்கி அது எல்லாத்தையும் இடிச்சுட்டு, புராதன கோயில்கள் நாற்பது கோயிலை இடிச்சுட்டு கடை கட்டியிருந்தாங்க. பாதி கோயில் இருந்தது. அந்த நாற்பது கோயிலையும் மீட்டெடுத்து காஷி தாம் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இடம். அதனுடைய ரிசல்ட் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல காசி நகருக்கு வந்த ஆன்மீக சுற்றுலாவாசிகளுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஓரு லட்சம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி ஓரு லட்சம் பேர் காசி விஸ்வநாதர் கோயில்ல போய் சாமி கும்பிட்டாங்க. ஓகேவா? அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ப்ராஜெக்ட் முடிச்ச உடனே எவ்வளவு பேர் போனாங்க? இன்னொரு குவிஸ் வச்சுக்கலாம், கெஸ் பண்ணுங்க. முப்பத்தி ஒரு லட்சம் இருபத்தி ஒண்ணுல, இருபத்தி ரெண்டுல எவ்வளவு பேர் போயிருப்பாங்க? ஒரு கோடி, பத்து கோடி, ஏழு கோடியே பதினோரு லட்சம் சுற்றுலாவாசிகள் காசி கோயிலுக்கு போயிருக்காங்க. வளர்ச்சி அடையாத மாநிலத்துக்கு இது ஒரு எக்கானமி தானே. ஏழு கோடி பேர் காசிக்கு போனாங்கன்னா பிளைட் டிக்கெட் போடுறாங்க, பஸ் போடுறாங்க, ஆட்டோ எடுக்கிறாங்க, ஹோட்டல்ல தங்குறாங்க, சாப்பிடுறாங்க, பூஜை பொருள் வாங்குறாங்க, பூஜை போடுறாங்க, தட்டுல காசு போடுறாங்க, எல்லாமே போடுறாங்க. எக்கானமியை ரிவைவ் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். என்ன எங்கெங்க என்னென்ன பண்ண முடியுமோ பண்றோம். டெம்பிள் எக்கானமியை ரிவைவ் பண்ணியிருக்கோம். பிரயாக்ராஜ்ல அதே மாதிரிதான், எல்லா இடத்துலயும் அதே மாதிரிதான், கும்பமேளாக்கு அதே மாதிரிதான். அதாவது முன்னாடிலாம் முன்னாடிலாம் முடிச்சிடுறேன் கடைசி பாயிண்ட். முன்னாடி எல்லாம் உலக தலைவர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா தாஜ்மஹாலை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரவங்க எல்லாம் கங்கா ஆரத்தியை போய் பார்க்கணும்னு சொல்றாங்க. இவ்வளவுதாங்க வித்தியாசம். மோடி என்ன பண்ணாரு? இவ்வளவுதான் பண்ணாருங்க. நம்ம கலாச்சாரம், நம்ம மதம், நம்ம பண்பாடு இதை மீட்டி எடுக்கிறார். அதே சமயம் நல்ல ஆட்சியும் கொடுக்கிறார். நிச்சயமா அடுத்த தேர்தல்ல குறைந்தபட்சம் நானூறு எம்பிக்களை ஜெயித்து நெஹ்ருவுக்கு அடுத்ததாக மூன்றாவது முறையாக தொடர்ந்து பிரதமராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக மோடி அவர்கள் உருவெடுப்பார். இதை யாரும் மாற்ற முடியாது. நம்மளுடைய ஒரே லட்சியம் தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு எம்பி அனுப்ப போறோம். அதுக்கு நம்ம எல்லாரும் அடுத்த ஒரு நூத்தி இருபது நாட்கள் நம்மளால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை இந்த கட்சிக்காக கொடுத்து தமிழ்நாட்டில இருந்தும் நிறைய எம்பிக்களை அனுப்பிச்சோம்னா திமுக காரனுங்க பார்லிமெண்ட்ல பேசும்போது அடுத்த நாள் நாங்களா டிவியில உட்கார்ந்து ரிப்ளை பண்றதுக்கு பதிலா அப்பவே எந்திரிச்சு பேசி வாய் மூடிட்டு உட்காருந்தான்னு சொல்ற அளவுக்கு நீங்க எல்லாரும் எங்களுக்கு வசதி பண்ணி கொடுக்கணுன்ற கோரிக்கையோடு.